Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுடைய ஃபோன் நம்பர்லாம் நீங்கள் என்ன அளவுக்கு வாங்கியிருப்பீங்க? ஏதாவது ஒரு ஃபேன்சி நம்பரை வாங்கியிருப்பீங்க. சரி, எவ்வளோ ரூபா கொடுத்து வாங்கியிருப்பீங்க? ஒரு நூறுரூவா, நூற்றி இருபது ரூபா, அதிகபட்சமாக பார்த்தோம்னா ஆயிரம் ரூபா வரைக்கும்லாம் போயிருக்கும். ஆனால் ரொம்ப காஸ்ட்லியஸ்டான ஃபோன் நம்பர் எதுன்னு தெரியுமா? Triple six triple six double six அப்படின்ற இந்த நம்பர் தான். காந்தரில் ரெண்டாயிரத்தி ஆறில் இந்த ஒரு நம்பரை இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு விற்றுருக்காங்களாம். அதையும் ஒருத்தங்க வாங்கியிருக்காங்க. கரண்ட்லி அது யூசேஜில் இருக்கா அப்படின்றது கொஸ்டின் மார்க். பட் இருந்தாலும் ரொம்ப காஸ்ட்லியஸ்டான ஃபோன் நம்பர்னா அது இதுதான் சொல்றாங்க. நிறைய பேர் வெஜிடேரியன் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கே தெரியாம அவங்க ஒரு நான் வெஜிடேரியன் அப்படின்றது செம ஷாக்காக தான் இருக்கும். எஸ், gelatine, அதாவது ஜெல்லின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு gelatine-ஐ உருவாக்குறதுக்கு அனிமல்ஸோடைய போன்ஸ்ல இருக்கக்கூடிய ஜாயின்ஸ்ல இருந்து தான் நிறைய விஷயங்களை எடுத்து பயன்படுத்துறாங்க. அதாவது அந்த தசைகள் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் தான் பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது நம்ம சாப்பிடக்கூடிய ஜெல்லி, கேண்டீஸு எல்லாத்துக்குமே யூஸ் பண்றாங்களான்றது தெரியல. பட் ஆனால் இதை யூஸ் பண்ணியும் நிறைய ப்ராடக்ட்ஸ் வரதான் செய்யுது. அப்ராட்லேருந்து தயாரிக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் அப்படின்றதுனால நம்ம நிறைய அதை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஆனால் நிறைய ப்ராடக்ட்ஸ் அப்படி தான் தயாரிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ சொல்லுங்க, அவங்க வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா? ஹெட்செட்லாம் நீங்கள் மொபைலை கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணும்போது நீங்கள் வால்யூமை ஏற்றுனீங்கன்னா அதுவே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிடும். இதுக்கு மேலே நீங்கள் ஏற்றக்கூடாது. ஒரு சில மொபைலில் சிக்ஸ்டி பர்சன்ட், ஒரு சில மொபைலில் எயிட்டி பர்சன்ட் அப்படின்னு இருக்கும். அதுக்கு மேலேயும் நமக்கு பேஸ் வேணும் அப்படின்றதுக்காக ஏற்றி ஏற்றுன்னு ஏற்ற வேண்டியது. இதனால் காது கேட்காத ப்ராப்ளம்ஸ் நிறையா வரும் அப்படின்ற மாதிரி ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதிக அளவில் நம்ம ஹெட்ஃபோன்ஸ் யூஸ் பண்ணுறதுனாலேயே நம்ம காதில் பஸ்ஸு ஃபார்ம் ஆகிறது, வேக்ஸ் அதிகமான ப்ரொடக்ஷன் கொடுக்கறது அப்படின்ற மாதிரி நிறைய குடைச்சல்லாம் வரும். ஆனால் அதையும் தாண்டி நம்ம அதெல்லாத்தையும் காது குடஞ்சு எடுத்துடுறோம். பட் அதை தாண்டின ஒரு பெரிய பிரச்சனை தான் ட்ரம் வீக்கேஜ் அப்படின்ற ஒன்று. நம்ம காதில் இருக்கக்கூடிய அந்த ட்ரம் இருக்கு இல்லையா, அது ரொம்பவே வீக்காக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா சுத்தமாக நிறைய பேருக்கு காதே கேட்காம போயிருக்கு. அண்ட் அடுத்த கட்டம் என்ன, செவிட்டு மிஷின் தான். குழந்தையெல்லாம் நம்ம கையில் கிடைச்சதும் உடனே நம்ம என்ன பண்ணுவோம், குலுக்குவோம். குலுக்குன்னா அந்த குழந்தை வந்து சிரிக்குது அப்படின்றதுனால. ஆனால் அப்படி குழந்தையை எடுத்து நம்ம ஷேக்கே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம் என்னன்னா, அப்போ தான் அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஆர்கன்ஸாக வளர்ந்துக்கிட்டு இருக்கும். குறிப்பாக ஸ்கல்லுக்குள்ள இருக்கக்கூடிய பிரெயின் ஒரு ஜெல்லி மாதிரி இருக்கும். அந்த டைமில் நீங்கள் அந்த குழந்தையை அதிகமாக குலுக்கும் போது ஃப்யூச்சரில் அந்த குழந்தையோடைய மூளை வளர்ச்சிக்கு பெரிய பிரச்சனையாக வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ சின்ன தப்பாக இப்போ நம்ம பண்ணிட்டு போயிட்டோம்னா நாளைக்கு அந்த குழந்தையும் அந்த குழந்தையுடைய பேரண்ட்ஸையும் அதிக அளவில் பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் குழந்தைய ஹேண்டில் பண்ணுறதுக்குன்னு ஒரு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் பண்ணலாம், இல்லைன்னா வீட்டில் பெரியவங்க கிட்ட கேட்டு எப்படி தூக்கணுமோ அப்படி தூக்கணும். ஏன்னா தூக்கிறதுனால கூட நிறைய குட்டி குட்டி நர்வ்ஸில் டேமேஜ் ஆகிறது, போன்ஸில் ஃப்ராக்சர் ஆகிறது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வரும். ரொம்ப நேரம் குழந்தையோடைய காலையோ கையோ நமக்கே தெரியாமல் மடக்கி வச்சிருந்தோம் அப்படின்னா அங்கே ரத்த ஓட்டம் பாதிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கா. அதனால குழந்தைகளையும் ஹேண்டில் வித் கேர். இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோடில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Handle this is bye from Vijayasri. Take care.